வணக்கம், நான் உங்கள் அப்ஜித். இந்த யூடியூப் சேனல்களில் இந்த தெலுங்கு அமைப்பை சார்ந்த தலைவர்கள்லாம் பேசும்போது ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் சொல்லிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் தெலுங்கர்கள் வந்து தமிழ்நாட்டில் 40% இருக்கோம், 40% இருக்கோம்னு மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது எந்த தலைவர் எந்த இயக்கத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும், தெலுங்கர்களுக்காக நடத்தக்கூடிய எந்த இயக்கத்தை சார்ந்தவங்களாக நீங்கள் கூட்டு உட்கார வச்சு பேசுனீங்கன்னா, நீங்கள் எவ்வளோ பேர் தெலுங்கர்கள் இருக்கீங்கன்னா நாங்கள் 40% இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி அந்த நம்பரை எல்லாரும் ஒன்று சொன்னாப்புல மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்காங்க, அதுவும் எப்படி இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப நாளாகவே சந்தேகம். ஏன்னா 2011 கணக்கெடுப்பின் கூட பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தெலுங்குகளுடைய எண்ணிக்கை என்பது 6% கூட கிடையாது, 5.85% தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எந்த அடிப்படையில் எந்த புள்ளி விவரத்தில் இவங்க இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக நாங்கள் 40% இருக்கோம், 40% இருக்கோம் அப்படின்னு பேசுகிறாங்கன்னு சொல்லி எனக்கு ரொம்ப நாளாக இருந்த சந்தேகம். அந்த சந்தேகத்தை வந்து நம்ம முனிஸ்காந்த், அதாவது இந்த திராவிட தெலுங்கு தேச கட்சியை சார்ந்த முனி ஆறுமுகம் அவர்கள் saattai வலையொலிக்கு வந்து ஒரு நேர்காணல் கொடுத்தாரு. அதில் வந்து அவர் ரிவீல் பண்ணிட்டார் எதன் அடிப்படையில் அதை பேசுகிறாங்க அப்படின்னு கேட்டால், 1931 கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் வந்து தெலுங்கர்கள் வந்து அதிகமாக இருந்தாங்க, 40% இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த கணக்கெடுப்பு, அதாவது 1931 நடந்த கணக்கெடுப்பின்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இவங்களோட உலகம் என்பது 1931 நின்று போச்சு. இவங்க வந்து இன்றைய தமிழ்நாட்டிலேயோ ஆந்திராவிலேயோ வாழலை, இவங்க வந்து மெட்ராஸ் பிரசிடென்சியில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதாவது இந்த மொழி படத்தில் ஒரு கேரக்டர் வந்து பண்ணியிருப்பார் MS Bhaskar அவர்கள். அவருடைய மகன் இறந்து போனோடனே அவருக்கு வந்து அதிர்ச்சியில் வந்து அவருடைய உலகம் என்பது அதோடு நின்று போயிடும். அந்த 1990கள்லேயே அவருடைய உலகம் என்பது நின்று போயிடும், அதுக்கப்புறம் வந்து வராது. அவர் வந்து அப்போ நடந்த விஷயங்களையே இப்போ 2000 பேசிக்கிட்டே இருப்பார். ஹீரோ கிட்ட ஒரு விஷயத்தை சொல்லுவார், மணிரத்னம் சொல்லி ஒரு புதுசாக ஒரு டேரக்டர் வந்திருக்காப்புல, நல்லா வருவாப்புல அப்படின்னுவார். ஹீரோ வந்து ஷாக்காக பார்ப்பார். ஏன்னா அந்த காலகட்டத்தில் மணிரத்னம் என்பது மிகப்பெரிய படங்களை எடுத்த ஒரு பெரிய டேரக்டர். அதே போல் ஒரு நாள் ஹீரோ தூங்கிட்டு இருக்கும்போது கதவை தட்டி எம்ஜிஆர் செத்து போயிட்டாரா அப்படின்றவார். அந்த மாதிரி இவங்களோட உலகம் என்பது 1931 நின்று போச்சு. இவங்க இன்னும் மெட்ராஸ் பிரசிடென்சியில் தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
1931 British இந்தியாவில் மெட்ராஸ் பிரசிடென்சியில் தெலுங்கர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருந்துச்சான்னு கேட்டால் அதற்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா மெட்ராஸ் பிரசிடென்சி அப்படின்றதே தமிழ்நாட்டில் பெரும்பகுதியும் இப்போ இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு எல்லையை தாண்டின அந்த ஆந்திராவில் இருக்கக்கூடிய பெரும்பகுதியும் உள்ளடக்கியது. அதுபோக கர்நாடகாவையும் கேரளாவையும் சேர்த்த ஒரு நிலப்பரப்பு தான் மெட்ராஸ் பிரசிடென்சி. நீங்கள் வந்து இந்த வரைபடத்தை பார்த்தாலே தெரியும், இப்போ இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய எல்லையை தாண்டியும் நிறைய நிலப்பரப்பு வந்து அதனோடு இணைக்கப்பட்டு தான் இருக்கும். இதில் வந்து நீங்கள் கணக்கெடுத்தீங்கன்னா அப்போ தெலுங்கர்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாக தான் இருக்கும். அப்படி பார்த்தாலும் இவங்க சொல்லக்கூடிய அந்த 40% அளவுக்கு இருந்தாங்களான்னு கேட்டால் அது மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா அப்போ மலையாளிகளும் இருந்தாங்க, கன்னடர்களும் இருந்தாங்க. அந்த மெட்ராஸ் பிரசிடென்சிலும் கூட தமிழர்களுடைய எண்ணிக்கை தான் அதிகமாக இருந்தது. தமிழர்களுடைய எண்ணிக்கை அந்த மெட்ராஸ் பிரசிடென்சியில் அதிகமாக இருந்தாலும் அப்போதும் இந்த தெலுங்கர்கள் தான் நம்மளை ஏச்சி பொழைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அன்றிலிருந்து இன்று வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை தெலுங்கர்கள் தான் நம்மளை ஏச்சி பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதில் மாற்று கருத்து கிடையாது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிருக்கு, பிரிட்டிஷ்காரன் இந்தியா விட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் இந்தியா குடியரசாயிருக்கு. அதன் பிறகு மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டுச்சு. இங்கே தமிழ்நாட்டில் கூட ஐயா மார்ஷியல் நேசமணி தலைமையிலும் மபொசி அவர்களுடைய தலைமையிலும் தமிழர்கள்லாம் ஒன்று திரண்டு எல்லை மீட்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அதன் பிறகு பல ஒப்பந்தங்கள் ஏற்பட்டு இன்னைக்கு இருக்கு இல்லையா நம்மளுடைய நிலப்பரப்பு, இந்த தமிழ்நாடு என்பது உருவாகியிருக்கு. இவனுங்க என்னடானா இன்னும் 1931 எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பை வச்சுக்கிட்டு என்னமோ மெட்ராஸ் பிரசிடென்சியில் வாழ்ற மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய தெலுங்கு மக்கள்கிட்ட நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள் என்னன்னா, உங்களுடைய பிரதிநிதின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, இந்த கூமுட்டைகள், இந்த மனநோயாளிகள், இவங்களை கூட்டு போய் ஒரு நல்ல மனநல மருத்துவரை பாட்டு காட்டுங்க. அவங்ககிட்ட சொல்லுங்க, இது ஒன்றும் 1931 நம்ம ஒன்றும் மெட்ராஸ் பிரசிடென்சிலாம் வாழல, அதுக்கப்புறம் நிறைய நிகழ்வுகள் நடந்து போச்சு, இப்போ தமிழ்நாடுன்னு ஒரு மாநிலமே தனியாக உருவாயிருச்சு, அதில் நம்மளுடைய எண்ணிக்கை என்பது 6% கூட கிடையாது, 5.85% தான். எனவே அதுக்கேற்ற அரசியலை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி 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 பாருங்க. அவங்கள திருத்துவதற்கு அவங்களுடைய மனநிலையை வந்து இந்த 2025 காலகட்டத்துக்கு கொண்டு வரதுக்கான முயற்சிகள் எடுங்க. இன்னும் வந்து அந்த பழைய பஞ்சாங்கத்தையே பாடிக்கிட்டு இங்கே இருக்கக்கூடிய தமிழனை உருட்டி மிரட்டிக்கிட்டு இருக்கலாம்னா அது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்றது புரியலை எனக்கு. இந்த முனிஸ்காந்த், அதாவது இந்த முனி ஆறுமுகம் அவர்கள் saattai வலையொலியில் நேர்காணல் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் தோணுச்சு. இவர் வந்து அது saattai வலையொலின்னு நினச்சி தான் நேர்காணல் கொடுத்துட்டு இருக்காரா, இல்லை நம்ம saattai வானொலியில் நேர்காணல் கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்ற நினப்பில் எதுவும் கொடுத்துட்டு இருந்தாரான்னு தெரியல. இன்னும் வந்து நம்ம பேசுறதெல்லாம் நம்ம ஏரியாக்காரங்கெல்லாம் வானொலியில் பெட்டியை திருப்பி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்ற நினப்பில் எதுவும் பேசினாரான்னு புரியல. ஏன்னா இவங்களுடைய உலகம் தான் 1931 ஸ்டக் ஆகி போச்சுல. ஒரு நாள் இவங்க வீட்டுக்கெல்லாம் போய் பார்க்கணும், இவங்க இன்னும் டிவியெல்லாம் வச்சிருக்காங்களா, இன்னும் அந்த பெரிய வானொலி பெட்டியை திருக்கி தான் வந்து செய்தி கேட்டுட்டு இருக்காங்களா, இன்னும் வந்து தெலுங்கு அரசியல்வாதிகள் அந்த காலத்தில் பேசின அரசியல்வாதிகள்லாம் ஏதாச்சும் முக்கியமான செய்தி கொடுப்பாங்களான்னு எதுவும் அந்த வானொலியில் காதை வச்சு கேட்டுக்கிட்டு இருக்காங்களா அப்படின்றது புரியல. எனக்கு இன்னொரு பயம் என்ன அப்படின்னா, அவர் முனிஸ்காந்த் அப்புறம் அந்த தமிழ் பேசும் தெலுங்கு கட்சியா, அந்த கட்சிக்காரங்கெல்லாம் வந்து திடீர்னு ரோட்டில் இறங்கி நாங்கள் விசாலாந்திரா கேட்டு போராட போகிறோம் அப்படின்னு சொல்லி இறங்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? ஏன்னா 1931க்கு அப்புறம் தான் இந்த ஆந்திரா, அதன் பிறகு இப்போ சமீப காலத்தில் தான் வந்து தெலுங்கானாலாம் உருவாகுது. அப்படி இருக்கும்போது இவங்க 1931 இருக்காங்க, இன்னும் வந்து இவங்க மெட்ராஸ் பிரசிடென்சில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. எனவே நாங்கள் தெலுங்கர்களுக்கு என்று தனி மாநிலம் உருவாக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி இவங்க வாட்டில் ரோட்டில் இறங்கி சாலை மறியலில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுங்க, என்ன பண்ணுறது? அது ரொம்ப கேலிக்கூத்தா போகும் இல்லையா? எனவே அதுக்கு முன்னாடியே இந்த தெலுங்கு பேசும் மக்கள்லாம் போய் இவங்களை கொஞ்சம் நல்ல மனநல மருத்துவராக காட்டினீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரி, நம்ம இந்த மாதிரி நகைச்சுவையாக பேசி கொண்டிருந்தாலும் முக்கியமான சில விஷயங்களையும் நம்ம பேச வேண்டியது இருக்குது. இப்போ சமீபத்தில் முக்கியமான ஒரு அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டிருக்கு. அதாவது சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு, அதாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பும் சாதிவாரி கணக்கெடுப்பையும் வந்து எடுப்பதற்காக மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. அப்போ அது உடனே நடந்துருமாப்பா, அடுத்த வருஷமே நடந்துருமா, அதுக்கு அடுத்த வருஷமே முடிவுகள் வந்துருமான்னு கேட்டால் அதுக்கு வந்து கேள்விக்குறி தான். இப்போ தான் வந்து அறிவிப்பு வெளிவந்திருக்கு, இதை எப்படி பண்ண போகிறாங்க, இதுக்குள்ள என்ன மாதிரியான கிரிட்டீரியாலாம் வச்சுருக்காங்க அப்படின்றதெல்லாம் பெரிய கேள்விக்குறி தான். இன்னும் எத்தனை ஆண்டுகள் கழித்து இதனுடைய முடிவு வரும் அப்படின்றதும் புரியல. இதெல்லாம் சீக்கிரமாகவே வந்தாலும் மகிழ்ச்சி தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் உடனே இந்த அவசர ரீதியில் இந்த அறிவிப்பு வருவதற்கான காரணம் என்பது இவங்க வந்து மக்கள் தொகை எடுக்கணும், மக்களுக்கு வந்து இடஒதுக்கீடு இதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்ற எண்ணத்தினால மட்டும் கிடையாது. பீகாருடைய தேர்தல் அதில் வந்து அவங்க ஸ்கோர் பண்ணணும், bjp score பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த அவசர ரீதியில் இந்த அறிவிப்பு என்பது வெளிவந்திருக்கு. இருந்தாலும் இது ஒரு நல்ல அறிவிப்பு தான். இதை வைத்துக்கொண்டே நம்ம மத்திய அரசாங்கத்திற்கு அழுத்தத்தை ஏற்படுத்த முடியும். நீங்கள் கணக்கெடுப்பை சீக்கிரம் எடுங்க சீக்கிரம் எடுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு அழுத்தத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்களே வந்து ஒப்புதல் வந்து கொடுத்துட்டாங்க. இது வந்து ஒரு நல்ல நகர்வு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இந்த முடிவுகள்லாம் வரும்போது அதை வைத்துக்கொண்டு இந்த தமிழ்நாடு அரசு என்ன பண்ண போகுது அப்படின்றதான் கேள்வி.
ஏன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும்ன்ற எண்ணம் இங்கே இருக்கக்கூடிய அந்த திமுக அரசுக்கும் அதில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கும் துளியும் கிடையாது. ஏன்னா இத்தனை ஆண்டுகாலம் தமிழனை ஏற்றி புழைத்து வாழ்ந்து விட்டோம். ஏன்னா குறுகிய எண்ணிக்கையில் இருந்து கொண்டாலும் நாங்கள் தான் பெரும்பான்மை பெரும்பான்மை அப்படின்னு சொல்லி தமிழர்களை நம்மெல்லாம் திராவிடர்கள் அப்படின்னு சொல்லி முட்டாளாக்கி இவங்க ஆட்சி செஞ்சுட்டாங்க. இந்த மாதிரியான கணக்கெடுப்பு வெளிப்படையாக வரும்போது இங்கு தமிழ்நாட்டில் என்னென்ன சாதிகள் எந்த எண்ணிக்கையில் இருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சு போகும். இங்கே தெலுங்கர்கள் என்ன எண்ணிக்கையில் இருக்காங்க, குறிப்பாக நம்ம சின்ன மேளம் வகைரா, நம்ம கருணாநிதியினுடைய வகைரா தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரிந்துவிடும். எனவே இத்தனை ஆண்டுகளும் இந்த சிறுபான்மை பிறமொழியாளர்கள் வந்து தமிழர்களை ஏற்றி பொழைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்றது தெரிய வரும்போது கண்டிப்பாக தமிழர்கள் மத்தியில் அது ஒரு கொந்தளிப்பை என்பதை ஏற்படுத்தும். எனவே நாம் இங்கு அரசியல் அதிகாரத்தை செலுத்த வேண்டும் அப்படின்ற எண்ணம் இயல்பாக தமிழர்களுக்கு தோன்றுவதற்கான வாய்ப்பு என்பதற்கு. அந்த மாதிரி கணக்கெடுப்புகள் வந்து இவங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்களோ இல்லையோ, அதன் அடிப்படையில் இவங்க சமூக நீதி அடிப்படையில் இடஒதுக்கீட்டை கொடுக்குறாங்களோ இல்லையோ, இந்த முடிவு வெளியே வந்தாலே இங்கே தமிழ்நாட்டில் ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அதுபோக சில சாதிய பிரச்சனைகளையும் அது ஏற்படுத்தும். ஏன்னா நம்ம ஒரு பழைய பிரச்சனைக்கு புதிய தீர்வுகளை கொடுக்கும்போது அது புதிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதுக்கும் நாம் தீர்வுகளை கொடுக்க வேண்டும். அதற்காக இது வந்து சாதிய அந்த மோதலையும் சாதிய மேலாக்கத்தையும் வந்து இது வந்து தூண்டும், அதை வந்து அதிகப்படுத்தும் அப்படின்றதுக்காக இந்த கணக்கெடுப்பை எடுக்காமல் இருந்தோம்னா தமிழ்நாட்டில் கூடிய எந்த தமிழனும் தலையெடுக்கவே முடியாது. மீண்டும் மீண்டும் இந்த பிறமொழியாளர்களே நம்மளை வந்து கொட்டி கொட்டி குனிய வச்சு நம்ம மேலேயே குதிரை ஏறிக்கிட்டே தான் இருப்பாங்க. நல்லதோ கெட்டதோ இந்த முடிவு வந்து வெளிவருவது தான் நல்லது. அதை வைத்துக்கொண்டு தமிழர்கள் அந்த அரசியல் ஆர்வம் கொள்ள வேண்டும். நாம் வந்து நம்மளுடைய நிலப்பரப்பை ஆள வேண்டும். இங்கே எத்தனை ஆண்டுகள் இந்த கருணாநிதி குடும்பம் நம்மளை ஏற்று பொழைச்சிருக்கான் அப்படின்ற புரிதல் நம்மளுக்கு வர வேண்டும். இன்னும் அவங்க 1000 சலுகைகளை கொடுத்தாலும் நீ எங்களை ஆள வேணாம்ப்பா, தமிழை நாங்களே எங்களை ஆண்டுகிறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் என்பது வர வேண்டும். அதற்கு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். அதனுடைய முடிவுகள் வெளிப்படையாக நேர்மையாக அறிவிக்கப்பட வேண்டும். உண்மையிலே இது ஒரு நல்ல விஷயம், ஒரு நல்ல செய்தி வந்து நீண்ட நாட்களுக்கு அப்புறம் கிடைச்சிருக்கு. இது தமிழர்களுக்கு தான் நல்ல செய்தி. இந்த பிறமொழியாளர்களுக்கும் இப்போ சொன்ன லிஸ்ட் போட்டில அந்த கட்சிக்காரங்களுக்கும் இது வந்து கண்டிப்பாக உறுத்தலாகத்தான் இருக்கும். ஐயையோ புளிய கரைக்கக்கூடிய விஷயமாகத்தான் அவர்களுக்கு இருக்கும். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்த முடிவுகள் எப்படி வருது அப்படின்றத பார்ப்போம். இந்த முடிவுகள் எப்படி வந்தாலும் தமிழ்நாட்டில் தமிழ் சாதிகள் எது கூடவோ குறைச்சலோ எதுவாக இருந்தாலும் தமிழர்கள் நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து தமிழ் நிலத்தை ஆள வேண்டும், வாழ வேண்டும் அப்படின்றதான் என்னுடைய வேண்டுகோள். இந்த காணொலி சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.